அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அக்டோபர் முதலாம் தேதி சர்வதேச ரீதியாக சிறுவர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் நானும் சிறுவர்களுக்கு அன்போடும் பண்போடும் ஆத்ம ரீதியாகவும் சிறுவர் தின நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறுவர் தினத்தின் கருப்பொருள் என்னவென்று சொன்னால், பிள்ளைகளை பாதுகாப்போம், சமமாக நடத்துவோம் என்ற கருப்பொருளில் இன்று சர்வதேச ரீதியாக கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் சிறுவர் தினத்தை பற்றி நாங்கள் உங்களோடு பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சிறுவர் தினம் கொண்டாடப்பட வேண்டிய அவசியத்தை ஐக்கிய நாடு வலியுறுத்தியது. பதினெட்டு வயசுக்கு குறைந்த அனைவரும் சிறுவர்கள் என்று ஐக்கிய நாட்டு சபையில் பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி சிறுவர் தினம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இலங்கைக்கு கைச்சாத்து விடப்பட்டது. இந்த சிறுவர் தினமானது கொண்டாடப்பட வேண்டிய அவசியத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். சிறுவர்கள் உரிமை மற்றும் அவர்களின் கருத்தை நாம் மதிக்க வேண்டும். இன்றைய சிறுவர்கள் நாளைய இளைஞர்கள். எங்களுடைய கிராமத்திலேயும் இலங்கை நாட்டிலேயும் உலகத்திலேயும் சிறுவர்கள் முதுகெலும்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எம் சமுதாயத்தில் சிறுவர்கள் அச்சாணியாக இருக்கின்றார்கள். நாம் அவர்களை பாதுகாப்பாகவும் கண்ணியமாகவும் வழிநடத்த வேண்டும். நாம் சிறுவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். நீங்களும் இன்றைய நாள் உங்களுடைய இல்லத்தில் சிறுவர்கள் இருந்தால் அவர்களை நீங்கள் மகிழ வையுங்கள். நாம் இந்த உலகத்தில் சிறுவர்கள் மகிழ்ச்சியான சிறுவர் உலகத்தை நாங்கள் மாற்ற வேண்டும். மீண்டுமாக சிறுவர் தின நல்வாழ்த்துக்களை அன்போடு பண்போடும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.